வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம Kochi international airport வந்திருக்கிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மும்பை போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த கொச்சி ஏர்போர்ட்டுக்கு இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்திருக்கனால தான் இதை சரி உங்களுக்கும் இதை காட்டலாமேன்னு எடுக்கிறேன். பாருங்கள், அழகாக இருக்குது, தரவாடு வீடு மாதிரியே இருக்குது. பார்த்தீங்கன்னா அண்ணி பையனோட மேரேஜுக்காக நம்ம இப்போ மும்பை போக போகிறோம்.
அது வச்சு அதான்.
அதான் இந்த ஃப்ளைட்டில் தான் இப்போ நாங்கள் போக போகிறோம் மும்பைக்கு. இவ்வளோ அழகாக திரும்புது. ஆ
ரொம்ப கேமரா ரொம்ப கரெக்டாக.
ஆமாம், இந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் அப்படி கரெக்டாக கோடு போட்டு
ம். கேமரா இருக்காங்க, உள்ள கேமரா இருக்காங்க,
ஆ இந்த கோட்டில் வந்து அப்படியே நிற்குமா இருக்கும். ரெண்டில்
கேமரா இருக்காங்க உள்ள.
மைனு கொஞ்சம் முன்னாடி வரும். இந்த கோட்டில் வந்து கரெக்டாக நிற்கும். ஆமாம், கரெக்டாக நிற்குது பாருங்க.
கேமரா இருக்காங்க.
இப்போ நம்ம இனி புறப்படலாம். இந்த வழியாக தான் ஃப்ளைட்டுக்குள்ளே போகணும். எவ்வளோ பேர் போகிறாங்க. ஒரு ஃப்ளைட் வந்துன்னா டக்கு டக்குன்னு இவ்வளோ ஆட்கள் வேலை செய்கிறாங்க என்ன.
அது வேறு போகக்கூடாது.
ஆ அதான் சுற்றி வந்து அது வைக்கிறாங்க, யாரும் பக்கத்தில் போகக்கூடாதுன்னு.
ம். பெட்ரோல் உண்டு, டீசல் வந்து பெட்ரோல் வந்து
ஓ
பெட்ரோல் உண்டு, டீசல் வந்து பெட்ரோல் வந்து.
ஓ பெட்ரோல் அடைச்சிருவாங்க இப்போ. இது வேற பக்கத்தில் போகுது பாருங்க.
இல்லை வேறு.
இது கரெக்டாக அந்த வாசல்கிட்ட போயிடும்.
ம். பெட்ரோல் எங்கே போடுறானே பாரு.
ம் இது ஒட்டி கரெக்டாக போயிடுது பாருங்க.
ம்.
நான் நினைப்பேன், இருந்தாலும் நம்ம போகிறோமே எப்படியாக்கும் உள்ளே போகிறோம் அப்படிங்கன்னு நினைப்பேன். ஃபஸ்ட் டைம் முன்னாடியெல்லாம் போகும்போது. இப்போ தான் தெரியுது எல்லாம். இது கரெக்டாக அந்த வாசல்கிட்ட போயிடும்.
ம்
ஒரு ஃப்ளைட் வந்துன்னா எவ்வளோ இது வேலைப்பாடு இருக்குது.
இவ்வளோ பேர் இருக்காங்க பாரு. பத்து முப்பது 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 நாற்பது பேர் இருக்காங்க.
ஆமாம், இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. இங்கே க்ளீனிங் பண்ணுறவங்க.
ம்
இந்த ஒரு அம்மா ஏதோ க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டு முதுகில் ஏதோ கட்டிட்டு.
ம் ஸ்ப்ரே அடிப்பாங்க.
ஆஹா, நான் போகிறாங்கல்ல.
இது வேக்யூம் இல்லை. பின்னாடி என்ன வருது?
ம், ஆமாம்.
அங்கே ஒன்று வருது.
எத்தனை ஃப்ளைட்டு?
அது சின்னது.
ஆமாம், இது பெருசு.
ஆ அது பார்த்தியா ரெக்க
ஆ, அது என்ன அப்படி இருக்குது?
அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி பிளேன் தான் இருக்குது.
அப்படியா?
பொடி பிளேனாக இருக்கும். உள்ள ரெண்டு ரெண்டு சீட் நாலு சீட்டாக இருக்கும். ஒரு ரோவில் பஸ் மாதிரி இருக்கும்.
ஆ, இது அப்படியே மெதுவாக போகுது.
அது வித்தியாசமாக இருக்கும். அது அது பற்றி ரெக்க பார்த்தா பொடி ரெக்கையாக இருக்கும். சின்ன ஃப்ளைட் பார்த்தியா?
அங்கே ஒன்று வருது பாருங்க. ஆமாம். ம்.
அதெல்லாம் ப்ரைவேட் ஃப்ளைட்டு.
ஓ,
ப்ரைவேட்டாக வரவங்க தான் பெரிய ஃப்ளைட்டாக போவாங்க.
ஆமாம் ஆமாம்
சொல்லுங்க, ஷாருக் கான் ஃப்ளைட் போகிறது அந்த மாதிரி எல்லாம் ப்ரைவேட் ஃப்ளைட்டில் போகணும்.
ஆமாம் ஆமாம். ஓ,
தனியாக வராங்க, தனியாக போவாங்க.
அந்த மாதிரி என்ன?